சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகிறதா? அதாவது அதிமுகவில் உட்கட்சி மோதல் அனைத்தும் தற்பொழுது திமுகவிற்கு ஆதரவாகவும் அதிமுக வெற்றியடைவது கடினம் என்ற ஒரு சூழலும் உருவாகியுள்ளது. அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியாக 3 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக அதிமுகவின் தொண்டர்கள் பெருமளவில் கலந்து கொள்ளவில்லை. மாறாக அதிமுகவின் நிர்வாகிகளும் புறக்கணித்து வருகிறார்கள். மாஜி அமைச்சராக இருக்கக்கூடிய செங்கோட்டையனை புறக்கணிக்கக்கூடிய சூழல்தான் தற்பொழுது உருவாகியுள்ளது. குறிப்பாக அதிமுகவின் முதல்வர் வேட்பாளர் யார் என்பதை வெளியிடுங்கள். அதற்கு பிறகு அதிமுகவின் தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியிற்கு பின்னால் செல்வோமா மாட்டோமா என்பது அதற்கு பிறகுதான் தெரிய வரும் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் முற்றிலும் மோசமாக இருப்பதன் காரணமாகத்தான் அதிமுகவின் தலைமை பொறுப்பிலிருந்து அவரை நீக்க வேண்டும் என்று பலரும் கூறி வருகிறார்கள். சரி, இப்பொழுது முதல்வர் வேட்பாளராக செங்கோட்டையனோ அல்லது வேலுமணியோ முன்னிறுத்தப்பட்டால் எடப்பாடி பழனிசாமி பிரச்சனை செய்வாரே என்ற ஒரு கேள்வியும் எழலாம். பாஜக அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால் ஒருவேளை செங்கோட்டையன் அல்லது வேலுமணி இவர்களில் யாராவது ஒருவரை முதல்வர் வேட்பாளர் என்பதை அறிவிப்பதற்கு தடையாக இருந்தால் 4 வழி சாலை திட்டத்தில் மோசடி செய்த வழக்கில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை டெல்லிக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்துவதற்கும் ஏற்பாடுகளை நாங்கள் செய்ய ஒருபோதும் கிட்டத்தட்ட சிறையில் அடைப்பதற்கு கூட தயங்க மாட்டோம் என்பதற்கேற்ப மறைமுகமாக எடப்பாடியை மிரட்டியுள்ளார்கள். அதிமுகவின் கூட்டணியில் இருப்பதற்காக பாஜக உங்களுக்கு கீழ் இல்லை, மத்தியில் நாங்கள் தான் இருக்கிறோம். குறிப்பாக எடப்பாடிக்கு பின்னால் தொண்டர்களோ நிர்வாகிகளோ இல்லை, செங்கோட்டையனை வைத்தோ வேலுமணியை வைத்தோ நாங்கள் ஆட்சியை கட்டமைப்போம் என்பதற்கேற்ப அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கூறியுள்ளனர். 3 நாட்கள் சுற்றுப்பயணத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம்தான் ஏற்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்தின் பொழுது மிக மிக மோசமான முறையில்தான் அவருக்கான ஆதரவுகளும் இருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒருவேளை எடப்பாடி சிறையில் அடைக்கப்படுவது சரியா அல்லது அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் முதல்வர் வேட்பாளராகவும் எடப்பாடி தொடரலாமா என்பதையும் கூறுங்கள்.